ஒரு நிலையில் இல்லாமல் என்னை அவமானப்படுத்தி விட்டாய் பாவி. அடி முன் கொந்தனை பிடித்து விட்டு கொப்பள தள்ளுகிறானே. எந்திரி எந்திரியை ஏமாற்ற முடியாது. எந்திரி எந்திரியை ஏமாற்ற முடியாது. இப்படிப்பட்ட குறைக்கு எப்படி வந்தால் சொல்லுவே? அந்த மூவரை கண்டு நடிக்கிற எட்டு உலகம் நடிக்கிற அந்த மூவரை கண்டு நடிக்கிற எட்டு உலகம் நடிக்கிற நீ நடிக்கிற ஊரை பலவிக்கிறான். எந்திரி எந்திரியை ஏமாற்ற முடியாது. எந்திரி எந்திரியை ஏமாற்ற முடியாது. இப்படிப்பட்ட குறைக்கு எப்படி ஆணவம் விட்டவனை தர முடியாது, தர முடியாது.
சுவாமி, அப்படி என்றால் சற்றளவும் என் மீது தங்களுக்கு கருணை பிறக்காதா?
கருணை பிறக்காதே, இறக்காதே.
உங்களுடைய மனம் இறங்கவே இறங்காதா? சுவாமி, தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்து விட்டேன். செய்தது தவறென்று தவறை உணர்ந்துதான் தங்களை நாடி வந்திருக்கின்றேன். மும்மூர்த்திகளும் சக்தி இழந்து விட்டார்கள். இந்த உலகமே இருள் சூழ்ந்து விட்டது.
ஏன் கீழே இருக்கிறீங்க?
அனைத்து ஜீவராசிகளும் ஆண்டு மடிந்து விட்டது.
எத்த கட்டிங்க பக்கத்துல.
நான் செய்த தவறால் இப்பேற்பட்ட வேதனையும் சோதனையும் எனக்கு வந்து நேர்ந்து விட்டது. சுவாமி, கோபமே கொள்ள வேண்டாம், கொடுமை இது அல்லவோ சுவாமி.
கொடுமையா?
ஆ,
நானா கொடுமை செய்தேன்? கொடுமை
கோபமே கொள்ள வேண்டாம்,
பார்த்து போ.
கொடுமை இது அல்லவோ சுவாமி சுவாமி. ஆ, ஆ.
பரிதாபம் கொண்டு என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி, சுவாமி. ஆ, இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
பரிதாபம் கொண்டு என்மேல் பரிவு காட்டுங்கள் சுவாமி முனிநாதா சுவாமி.
சுவாமி, என் மீது கருணை பிறந்து சுவாமி உங்களுடைய மனமிறங்கி சாப விமோச்சனம் கிடைக்க வேண்டும் சுவாமி. உங்களை கை கூப்பி வணங்கி கேட்டுக் கொள்கின்றேன் ஆண்டவா. சேவடியை பணிந்து உந்தன் பாதமதை தொழுதேனே சுவாமி. மன்னித்து விடுங்கள் சுவாமி.
சேவடியை பணிந்தேனே உந்தன் பாதம் அதை தொழுதேனே சுவாமி, சேவடியை பணிந்தேனே.
சேவடியை பணிந்தேனே உந்தன் பாதமதை தொழுதேனே சுவாமி, சேவடியை பணிந்தேனே. வாது செய்வதேனோ,
வாது செய்வதேனோ
வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே.
செவடியை தொழுதேனே சுவாமி.
ஐயா
ஆ
ஆண்டவா பரமேஸ்வரா, கருணை கடலே, கருணாகர மூர்த்தியே, இப்படி என்ன வித என்ன வெள்ளத்தில் தள்ளி வேடிக்கை பார்க்கின்றாயே, உங்களுடைய மனம் இறங்கவே இறங்காதா சுவாமி?
அவன் தான் சக்தி போயிட்டானே, அப்படியே கூப்பிடுற கூப்பிடாத. இறக்காதே.
பரிதாபம் கண்டு
பரிதாபம் கட்டி
என் மீது பரிவு காட்டுங்கள் சுவாமி.
நாதா
பரிவு நான் காட்டணுமா?
ஐயா, நியாயம் மீதா எண்ணி பாரு, இந்த நங்கை பாடும் துயரா.
நியாயமீதா எண்ணி பாரும் நங்கை படும் துயரா.
தங்கை படும்
நியாயம் மீதா எண்ணி பாரும், இந்த நங்கை பாடும் துயரா. வாது செய்வதேனோ,
வாது செய்வதேனோ
நீ வாது செய்வதேனோ, வஞ்சகமே கொண்டு நில்லாதே நில்லாதே.
செவடியை தொழுதேனே தொழுதேனே.
ஏய் சக்தி, நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு தகுந்த பதில் சொல்லை. இந்த உலகத்திலே சிவன் பெரியதா சக்தி பெரியதா?
சுவாமி,
சிவன் பெரியதா சக்தி பெரியதா? சிவன் பெரியதா சக்தி பெரியதா?
இந்த உலகத்தில் சக்திதான் பெரியது.
ஆ, என்னம்மா?
ஏனென்றால் இந்த உலகத்தை படைத்தவள் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் சிறந்தது எப்படி சிவமாகும்?
உலகத்தை படைத்தவள் நீ,
உண்மைதானே? நான் தான் உலகத்தை படைத்தேன்.
உயிரினங்களை படைத்தவள் நீ, மண்ணை படைத்தவள் நீ, விண்ணை படைத்தவள் நீ, ஜீவராசிகளை படைத்தவள் நீ, மும்மூர்த்திகளில் இருமூர்த்தியை படைத்தவள் நீ.
நிச்சயமாக மாற்றமே கிடையாது. உண்மை. ஆமா, இதுதான் உண்மை.
தெத்து கோடியிலே, அரச மரத்தடியிலே, ஆலா மரத்தடியிலே அங்கங்க உக்காஞ்சுக்கிறானே பிள்ளையார், பிள்ளையார். அந்த பிள்ளையார் அவனை தானே முதல்ல படைச்ச.
உண்மைதான்.
இந்த உலக சிருஷ்டிக்க வேண்டும், உலக உயிரினங்களை படைக்க வேண்டும் என்பதற்காக முதல்ல படைச்சவன் அம்மான்னா அவனை பிள்ளையை ஏற்றுக்கிட்டேன். இரண்டாவது ஒருவனை படைச்சேன், அவன் தங்கான ஒளி வந்தார் அந்த நாராயணை அவனை அண்ணனா ஏத்துக்கிட்டேன். அவன் சொல்லிதான் மூன்றாவதாக ஒருவனை படைத்தாய். பெண்ணேடு ஒளி வந்தார் சிவபெருமான். அந்த சிவனை படைத்தது நீ. ஆணை விட பெண் சிறியவளாக இருக்க வேண்டும், கட்டி முடியும்னு ஆசைப்பட்டேன். உன்னிடம் இருக்கக்கூடிய நெற்றிக் கண்ணு அத்தனையும் பெற்றுக்கொண்டு எந்த நெற்றிக் கண்ணை சிவபெருமான் பெற்றாரோ அதே நெற்றிக் கண்ணால் உன்னை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஒன்று குடியாக பிடித்து இச்சா சக்தி, கிரியா சக்தி, நானா சக்தி என்று சொல்லக்கூடிய அலைமகள், கலைமகள், மலைமகளை படைத்தார். மலைமகள் நீ சிவனுக்கு கொடுத்தார்கள். அலைமகள் லட்சுமியாக விளங்கக்கூடியவள் நாராயணனுக்கு கொடுத்தார்கள். நாராயணனுடைய தொந்தி கமலம் என்று சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் தொப்புள் இருக்குது. அது யாரால? அந்த தொப்புள் வழியாகத்தான் பிரம்மனை படை- யார் வர? ஏய், ஏய்! என்னது அது? பாய்சுங்களா, அமைதியா இருக்கும். நாளை பேசுவோம். இன்று ஒரு புறமாக மூட்டை கட்டி வைத்துவிட்டு கவனிங்க, இல்ல தூங்குங்க. ம் பட்டிமன்றம். தொந்தி கமலம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தொப்புள் வழியாக பிரம்மனை படைத்தார். படைக்கும் தொழிலை அவரிடம் கொடுத்தார். அவருக்கு நம்ம நாவிலே கல்வி தரக்கூடிய சரஸ்வதி கலைவாணியை கொடுத்தார். கலைமகள். அந்த ஆணவத்தினால் தான் நான் தான் பெரியவோ, நான் தான் பெரியவோ, ஆம்பளைகளை மதிக்கிறது கிடையாது. எது கட்டாலும் சக்தி தான் பெரியவோ, அவன் எது கட்டாலும் சிவன் தான் பெரியது. ஏன்னா மூன்று பெண்களை படித்தது நான்றான் அவன், இந்த உலகத்தை படைச்சவன் நீ என்றேன். நான் கேட்கிறேன், உலகத்திலே சிவன் பெரியதா சக்தி பெரியதா?
இந்த சக்தி தான் பெரியவை.
இல்லை, சக்தி பெரியதல்ல, சிவனும் பெரியதல்ல.
பிறகு
இவர்களை இருவரை விட எங்கள் பக்தி தான் பெரியது. எங்கள் பக்தி தான் பெரியது. மக்களுடைய மனதிலே இருக்கின்ற பக்தி தான் பெரியது.
மக்கள் மனதிலே பக்தி இல்லைன்னா உங்களுக்கு ஏதிரி கோவில், உங்களுக்கு ஏது அபிஷேகம், உங்களுக்கு ஏது ஆராதனை? இந்த வேள்வியெல்லாம் கஷ்டப்பட்டு செய்யறாங்களே, அந்த பக்தின்னு ஒண்ணு இருக்கவே தானே இதெல்லாம் செய்யறாங்க. அந்த பக்தி இல்லைன்னா உங்களால தெய்வம் நினைப்பாங்களா? வெறும் கல்லு, வெறும் மண்ணு. சாணி பிடிச்சு வைக்கிறோம், பிள்ளையாரா பிடிச்சு வித வித விடுறாங்க. பிடிச்சா பிள்ளையாரே, வீசி எறிஞ்சா சாணி. அந்த சாணி விட கேவலமானவங்க நீங்க. உங்களை விட திறமையானவங்க யாராட்டா நாங்க தான். யாருடைய மனதிலே பக்தி இருக்கிறதோ அவங்க தான் தெய்வம். தெய்வமா இருக்குமே தானே அந்த தெய்வத்துக்கே கோவில் கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் செய்யறாங்க, நாற்பத்தி எட்டு நாள் மண்டலாபிஷேகம் செய்யறாங்க, ஒவ்வொரு நாளும் அதிகாலை பூஜை செய்கிறார்கள். பக்தி இல்லைன்னா எந்த வேலையும் நடக்குமா? அப்படி பார்க்கப்படுது இந்த உலகத்திலே சிவன் பெரியதல்ல, சக்தி நீ பெரியதல்ல, எங்கள் பக்தி தான், எங்கள் பக்தி தான் பெரியது. அப்பேற்பட்ட பக்தி உள்ள நான் கைலாயம் வந்தா ரெண்டு பேரும் மௌனமாவா இருக்கிறீங்க. ஏய், உன் கணவன் செயலற்று கிடக்கிறான், காரணம் யார்?
சுவாமி, இந்த பாவி என்னால் தான்.
நீதானே.
ஆமா,
ஆகினால் உன்னுடைய கணவனுக்கு சக்தி வர வேண்டும் என்றால் அது உன்னால் தான் முடியும்.
எனது சுவாமி, நீங்கள் கூறு வார்த்தை எனக்கு ஒன்றும் புரியவில்லை. படிகளுக்கும் பரவன் அனைத்து சக்தியும் இருந்து கிடக்கின்றார். அவருடைய இடபாகத்தில் இருக்கக்கூடியவன் நான் அவரை விட்டு பிரிந்து தனித்து காணப்படுகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னால் எப்படி சுவாமி மீண்டும் என் கணவர் அனைத்து சக்திகளும் பெற்று வருவார்?
எதற்காக அரசு சக்தி எப்படி பெற வேண்டும் தெரியுமா?
எப்படி
உன்னுடைய கணவன் சக்தி பெற வேண்டும் என்றால் ஒரு மகா யாகம் ஒன்று செய்ய வேண்டும்.
வேண்டும் என்றால் என்னது,
அந்த யாகம் வளர்க்க வேண்டும்,
என் கணவர் மீண்டும் சக்தி பெற வேண்டும் என்றால் ஒரு யாகத்தை நான் உருவாக்க வேண்டுமா?
உருவாக்க வேண்டும்.
அப்படியா?
அந்த யாகத்திலே சப்தி மாதர்களை படைக்க வேண்டும். சப்தம் என்றால் ஏழு, ஏழு மாதர்களை படைக்க வேண்டும். அந்த ஏழு மாதர்கள் முதல் மாதர் உன்னுடைய வலது வலது புறத்திலே இருக்கும். உன்னுடைய சக்தி எடுத்து மகேஸ்வரனை எப்படி படைத்தாயோ அதே போன்று ஒரு மாதரை படைக்க வேண்டும்.